வாசல் முதல் தோட்டம் வரை இன்னைக்கான அப்டேட்டில் இப்படி ஒரு மொக்க கோலத்தை போட்டு விட்டுட்டு தான் இன்றைக்கி என்னோடய டேவே ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இது சாமந்தி நாற்றுக்கள் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இந்த தடவை கொஞ்சம் பெரிய நாற்றுக்களாகவே வாங்கியிருந்தேன். போன தடவை கொஞ்சம் சின்ன நாற்றுக்களை வாங்கிட்டு அதில் என்னால் பெருசாக எந்த செடியுமே காப்பாற்ற முடியலை. சரி, அதனால் கொஞ்சம் பெரிய நாற்றுக்களை வாங்கி தனித்தனியாக பேக்கெட் போட்டு வச்சுருக்கேன். எப்படி இவங்க எல்லாம் என்னோடய வீட்டு தோட்டத்துக்கு ஏற்றவாறு நல்லா வளர்றாங்கன்னு பார்ப்போம். கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் சேல்ஸுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னோடய தேவைக்கு போக மிச்ச செடிகளை சேல்ஸுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். பார்ப்போம் இவங்க எப்படி வர்றாங்கன்னு பார்ப்போம். அடுத்து இந்த இட்லி பூ ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் இட்லி பூவில் காய்க்கும் பழம் பழுக்கும்னு நான் இன்றைக்கி தாங்க கவனித்தேன். எக்ஸோரா எப்படி மேஜிக் பண்ணுது பார்த்தீங்களா? நீங்கள் இது மாதிரி பழம் எக்ஸோராவில் பார்த்துருக்கீங்களா? நான் என்ன பார்த்த உடனே பார்த்தேன், அந்த பழம் நல்லா மெச்சூர்டாக இருந்த மாதிரி இருந்தது. கையோடு எடுத்துகிட்டு போய் பாட்டிங் மிக்ஸ் ஆல்ரெடி நான் கேக்டஸுக்காக கொஞ்சம் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரு சின்ன பாட்டில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஆமாம், நம்ம செய்யணும்னு நினைக்கிற வேலையை அப்போவே முடித்தா தான், இல்லாட்டினா அப்படியே கடந்து போயிடும். இந்த பாட்டிங் மிக்ஸ் எல்லாம் கேக்டஸுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்து எப்படி கேக்டஸ் எல்லாம் நான் வைக்கிறேன் வளர்க்குறேன்னு பார்க்கலாம். இது வந்து மார்னிங் க்ளோரோட சீடு. மார்னிங் க்ளோரோட சீடு எல்லாமே கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிடுச்சு, எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம், போன சீசனில் நான் வந்து தவற விட்ட மாதிரி இந்த சீசனில் சீட்ஸ் எல்லாம் தவற விடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால் சீட்ஸ் எல்லாம் ஏன்னா வந்து முடிஞ்ச மட்டும் அன்னன்னைக்கு காலையில் வந்து அந்த பனி பதத்துலேயே நம்ம சீடை எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீடு வெடிக்காமல் கிடைக்கும். இதெல்லாம் நாளை அல்லது நாளை மறுநாள் இந்த சீடெல்லாம் வந்து ரெடி ஆயிடுவாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து இப்போல்லாம் என்னென்னு தெரிலங்க, 1-2 பூக்கள் தான் பூக்குது. சரி பார்ப்போம் அடுத்து எப்படி வர்றாங்கன்னு பார்ப்போம். நான் இடம் மாற்றி வச்சதில் இந்த செடிகளுக்கு வந்து இப்போ வந்து பிடிக்கலையே என்னமோ தெரியல, கொஞ்சம் அந்த கொடி வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. சரி, இருந்தாலும் சீடை எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு உரம் வச்சோம்னா நல்லா வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அப்புறம் நம்ம ரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தங்கம் அழகான பூ நீ கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க அந்த தங்கத்தை பார்க்கலாமா? பார்த்தீங்களா என்ன ஒரு ஊதா கலர், அதாவது இங்கு ப்ளூன்னு சொல்கிறது இந்த கலர் தான் போல இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக பூத்துருக்காங்க. இதுலேயுமே சீடுகள்லாம் வந்துச்சு. சரி மெச்சூர்ட் ஆயிடுச்சான்னு பார்ப்போமேன்னு பார்த்தேன். ஏன்னா இந்த பனி பதத்தில் எடுத்தால் தான் இந்த பூ இது வந்து சீடு எல்லாமே வந்து கொஞ்சம் வெடிக்காது. இல்லாட்டி நம்ம கை வச்சோன்னே வெடிச்சிடும், 1-2 கீழே விழுந்துடும். அதனால தான் இந்த பனிப்பதத்தில் இந்த சீடெல்லாம் எடுத்துட்டேன். அதாவது நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குற அந்த மார்னிங் க்ளோரியோட சீடுக்கும் இந்த மார்னிங் க்ளோரியோட சீடுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இந்த அதை ரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, இந்த மார்னிங் க்ளோரி சீடு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அந்த சீடெல்லாம் ஒரே மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. இதையும் தனித்தனியாக எடுத்து வைக்கணும். குட்டி குட்டி செடிகளாக வளர்த்து இதோட வந்து முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் இந்த விதைகள் எல்லாம் கேட்குறவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அப்புறம் இது நான் ரெடி பண்ணி வச்சுருந்த கேக்டஸ், அது வளர்க்குறக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதுக்கு கேக்டஸ் எடுக்கணுங்கிறதுக்காக வந்தேன். இதெல்லாம் வந்து என்னால் வெறும் கையில் தொடவே முடியல. அப்புறம் பார்த்தா ஒரு துணி வச்சு தான் இந்த கேக்டஸ் எல்லாமே எடுத்து எடுக்கிறதுக்கு ஏதோ ஈஸியாக இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக எடுத்துட்டு எல்லா கேக்டஸையுமே நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் மண் கலவையில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் எனக்கு என்னமோ ரொம்ப நாள் இது மாதிரி ஒரு குட்டியாக எல்லா கேக்டஸையும் வச்சு வளர்க்கணும்னு எனக்கு ஆசை. அந்த ஆசை இன்றைக்கி நிறைவேறிச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப சூப்பராகவே எல்லா கேக்டஸும் ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்கிறவங்க வந்து மேமேல ஏரியான்னு நினைக்கிறேன். அப்புறம் செகண்ட் ரோவில் பார்த்தது வந்து கரோலுமா. அப்புறம் இவங்க எல்லாமே எனக்கு இப்போ வந்து கேக்டஸோட பேர் அவ்வளோவா ஞாபகம் வச்சுக்கிறதுல நான் கொஞ்சம் ரொம்பவே வீக்கு. ஆனால் செடி வளர்க்குறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த கேக்டஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு வழியாக சூப்பராக என்னோடய குட்டி கேக்டஸ் நர்சரியை ரெடி பண்ணிட்டேன்.